Cine Field இன் video க்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. Cinefield.com. Entertainment is what we do, what we do, what. நடிக்க வாய்ப்பளிக்க படுக்கைக்கு அழைத்தனர். தயாரிப்பாளர்கள் மீது பகிரங்க புகார் கூறிய 6 நடிகைகள். சினிமா இண்டஸ்ட்ரியில மட்டும் கிடையாம மற்ற இண்டஸ்ட்ரியிலையும் பொண்ணுங்களுக்கு நடக்கிற ஒரு கொடுமையான நிலைதான் இது. ஒரு படி மேலே சொல்லணும் அப்படின்னா அதற்கு திறமை மட்டும் போதாது அப்படின்றதுதான் எழுதப்படாத சட்டமா இந்த சொசைட்டில ஒரு நிலைமை நிலவிட்டுருக்கு. இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னா, இச்சை எண்ணம் கொண்ட ஆண்கள் திருந்தணும், அதுதாங்க. இல்லைன்னா தைரியமிக்க ஆண்கள் இவங்களை திருத்தணும். சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பிரபலமான நடிகை அவங்களுடைய முன்னாள் கார் டிரைவரால பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டாங்க. ஆனால் சில இந்திய நடிகைகள் தங்கள் நடிக்க வாய்ப்பு தர்றதுக்காக தயாரிப்பாளர்களால படுக்கைக்கு அழைக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தி இருக்காங்க. அது யாருன்னு பார்க்கலாம். மம்தா குல்கர்னி. ஒரு தடவை மம்தா குல்கர்னி டிரெக்டர் ராஜ்குமார் ஹிரானி தன்னோட படத்துல நடிக்க வாய்ப்பு வேணும் அப்படின்னா சில விஷயங்களை அட்ஜஸ்ட் செய்து தான் போகணும் அப்படின்னு சொன்னதா பரபரப்பு தகவலை சொன்னாங்க. கங்கனா ரணாவத். தனு வெஸ் மனு படத்துல நடிக்க ஆடிஷன் போன போது தயாரிப்பாளர்கள் சில விஷயங்களை ஈடு கொடுத்து விட்டு கொடுத்து சமரசம் செஞ்சு கொள்ள தன்னை அணுகியதா சொல்லியிருந்தாங்க. கல்கி கோய்ச்லின். Bollywood உடைய தலை சிறந்த நடிகைகள்ல ஒருத்தவங்களான கல்கி தன்னோட திரை வாழ்க்கையில பல முறை இது மாதிரி சம்பவங்களை ஃபேஸ் பண்ணதா சொல்லியிருக்காங்க. பிரீத்தி ஜெயின். மதுர் பண்டார்கர் பலமுறை வாய்ப்புக்காக தன்னை கற்பழித்ததா பிரீத்தி ஜெயின் கூறி தன்னுடைய துறை சார்ந்தவர்களை அதிர்ச்சியடைய வச்சாங்க. பாயல் ரோஹாக்டி. பாயல் திபாகர் பானர்ஜி தன்னை பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கினார், துன்புறுத்தினார்னு சொல்லி தொலைக்காட்சி துறையையே அதிர வச்சாங்க. டிஸ்கா சோப்ரா. நடிப்பு தேர்வின் போது தனிப்பட்ட முறையில் யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு ஒப்பந்தமிட்டதாகவும் தன்னோட திரை பயணத்துல பல கடினமான சூழல்களை கடந்து வந்ததாகவும் டிஸ்கா சோப்ரா கூறியிருக்காங்க. கருப்பு பக்கங்கள். பொதுவா சினிமா துறை மீது கூறப்படுற குற்றச்சாட்டா இது திகழ்ந்துட்டு இருக்கு. வெளியே சொன்னவங்க சில பேர் அப்படின்னாலும் வெளியே சொல்ல முடியாம சிக்கி தவிக்கிறவங்க தாங்க பல பேர். இது மாதிரி விஷயங்கள் இண்டஸ்ட்ரியில மட்டும் இல்லாம மற்ற துறையிலும் இருக்கதான் செய்யுது. பிரபலங்கள் அப்படின்றனால சினிமா துறை மட்டும் வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருது, மற்ற இண்டஸ்ட்ரியில தெரியறது இல்ல. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.